இப்படி ஒரு கோயில மிஸ் பண்ணிட்டமேன்னு நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்த கோவில் இது நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க இந்த கோயிலுக்கு வரலா அப்படி ஒரு கோயிலுக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம் வடிவுடையம்மன் கோவிலுக்கு தான் திருவெற்றியூர்ல இருக்க வடிவுடையம்மன் கோவில் தான் நிறைய சிற்பங்களையும் நிறைய வந்து மூலவர்களையும் நான் இங்க பார்த்தேன் அதே மாதிரி ஆதிபுரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவனுடைய முதல் ரூபமான ஆதிபுரீஸ்வரர் இங்க தான் இருக்காங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய லிங்கமும் இந்த கோவில்ல தான் இருக்கு இந்த கோவில்ல வடிவுடைய இந்த கோவில்ல இருக்கிற அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதன் மூலமா நாம நினைச்ச காரியம் அனைத்துமே நிறைவேறுமா இந்த கோவில்ல அம்மன் ஞான சக்தியின் வடிவமா காட்சி குடுக்கறது இன்னொரு சிறப்பு சோ கல்வியில ரொம்ப தடையா இருக்கிறவங்க படிப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மனசே நிம்மதி இல்லன்னு ஃபீல் பண்றவங்க இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அம்மனோட அருள் ஞானம் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க அதே மாதிரி இருபத்தி நட்சத்திரத்துக்குரிய லிங்கங்கள் இந்த கோவில்ல இருக்கிறது மிகவும் சிறப்பு இந்த கோவில்ல இல்லாத தெய்வங்களே இல்லைன்னு சொல்ல முடியும் நிறைய தெய்வங்கள் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா ஆதிபுரீஸ்வரரை ரொம்ப பிடிச்சிருந்தது அதே மாதிரி தியாகராஜ சுவாமியை ரொம்ப பிடிச்சிருந்தது வடிவுடைய மன சொல்லவே தேவையில்ல கண்டிப்பா இந்த ஒரு கோவில்ல வந்தோம் அப்படின்னா நீங்க வேற எந்த கோவிலுக்குமே போத்த அப்படி ஒரு சிறப்பு திருவெற்றியூர்ல இப்படி ஒரு கோவிலா நான் ஆச்சரியப்பட்டு பார்த்தேன் இவ்வளவு பெரிய கோவில நான் இவ்வளவு நாளா பாக்காம மிஸ் பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்படுறேன் கண்டிப்பா நீங்களும் வருத்த படாம இருக்கணும்னா இந்த கோவிலுக்கு வாங்க சரியா நன்றி நமச்சிவாய